வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் hard work tamizha. இன்றைக்கி ட்ரையல் நம்பர் பார்த்தலாம். First trial number 868 172, second trial number 273 660. Trial number வச்சு கெஸ் பண்ணுறவங்க இந்த ரெண்டு நம்பர் வச்சு கெஸ் பண்ணிக்கோங்க. கேரளா லாட்டரி 27/9/2024 இன்றைக்கி result 948 447. ஓகேங்களா? ஸோ 447க்கு நம்ம ஆல் போர்டில் 4ஆம் நம்பர் நம்ம கொடுத்துருந்தோம். 4ஆம் நம்பர் கண்டிப்பாக வரும்னு சொல்லியிருந்தோம். சொன்ன மாதிரி 4ஆம் நம்பர் நமக்கு ஏ போர்ட்லேயே வந்து பார்த்தீங்கன்னா சூப்பராக பாஸ் ஆயிருக்கு. இன்னொரு 4ஆம் நம்பர் நமக்கு பி போர்டில் அற்புதமான வெற்றியை கொடுத்துருக்குது. இன்றைக்கி 4ஆம் நம்பர் டபுள்ஸில் வந்ததுனால ஏ போர்டு 4ம் பி போர்டு 4ம் ஒரு அற்புதமான வெற்றி. வெற்றி பெற்ற அனைவருக்கும் வாழ்த்துக்கள் நண்பர்களே. சூப்பராக என்ஜாய் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நான் ஏபிபிசிஎஸ்சி நம்பர்ஸ் கொடுத்துருந்தோம். result 447. இன்றைக்கி பார்த்துட்டிங்க அப்படின்னா நம்ம 4ஆம் நம்பர் கொடுத்துருந்தோம். 94 49 40 04 45 54 கொடுத்துருந்தோம். ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா பெயர்ஸ் வந்து மிஸ் ஆயிடுச்சு. டெய்லியுமே வந்து பார்த்துட்டிங்கன்னா இந்த 4ஆம் நம்பரும் 9ஆம் நம்பரும் தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா 4 9 4 9 மாற்றி மாற்றி டெய்லியுமே அதே நம்பர் தான் அடிச்சுட்டே இருக்கிறாங்க. கவனமாக பார்த்து மேட்ச் பண்ணுங்கள். மை டார்கெட்டில் பார்த்துட்டிங்க அப்படின்னா 40 04 45 54 கொடுத்தேன். அது டபுள்ஸில் மிஸ் ஆகி போச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஃபார்முலா ஆல் போர்டில் நேற்று என்ன சொல்லியிருந்தேன், மறுபடியும் 9 4 தான் அடிப்பாங்க. கண்டிப்பாக பவர் அடித்தாலும் அதுதான், அதே நம்பர் அடித்தாலும் அதுதான் சொன்னால் அதே மாதிரி தான் அடிச்சுட்டு இருக்கிறாங்க. இது கேமே கிடையாது. ஓகேங்களா? இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நெப்பில் தான் அடிச்சுட்டு இருக்கிறாங்க. அது இந்த 4ஆம் நம்பர் 9ஆம் நம்பர் தொடர்ந்து தொடர்ந்து அடிச்சுட்டு இருக்கிறாங்க. இது வந்து கண்டிப்பாக பேட்டர்ன் பிரகாரமோ கணக்கு பிரகாரமோ இந்த கேம் கண்டிப்பாக ஆடவே இல்லை. நானே வந்து பார்த்தீங்கன்னா இந்த 9 4 அடிப்பாங்க கொடுப்பாங்கன்னு சொல்லி அதே நெப்பில் தான் கொடுத்துருக்குறேன். அப்படி தான் கொடுத்துட்ருக்காங்க. ஸோ ஓகே, இப்போ 9 4 9 4க்கு இன்றைக்கி result 447. 4ஆம் நம்பர் பார்த்துட்டிங்க அப்படின்னா நமக்கு ஏ போர்ட்லேயே வந்து சூப்பராக வந்து பாஸ் பண்ணி கொடுத்துருக்குது. பி போர்ட்லேயும் 4ஆம் நம்பர் சூப்பராக மாஸ் அண்ட் பாஸாக நமக்கு ஒரு அற்புதமான வெற்றியை கொடுத்துருக்குது. எப்படி போட்டாலும் சரி 9 நம்பர் 4ஆம் நம்பர் டெய்லியுமே வச்சுக்கோங்க. ஓகேங்களா? அதில் ஏதோ ஒரு நம்பர் கண்டிப்பாக பாஸ் ஆகிட்டே இருக்கும் போல இருக்குது. நானும் அதே தான் தொடர்ந்து கொடுத்துட்டே இருக்கிறேன், அது வந்துகிட்டே இருக்குது. எனி ஒன் போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா வரும்னு சொன்னேன். ஆனால் ரெண்டு போர்டு ஒரே நம்பர் ரெண்டு போர்டில் பிரிஞ்சு வந்துருக்குது. டபுள்ஸ் வந்ததுனால ஏ போர்டில் ஒரு 4, பி போர்டில் ஒரு 4, ரெண்டு நம்பர் நமக்கு ஹிட் ஆயிருக்கு. மொத்தத்தில் நமக்கு ஒரு அற்புதமான வெற்றி. ஆல் போர்டை பொறுத்தவரையும் 4ஆம் நம்பர் வச்சு வின் பண்ண அனைத்து நண்பர்களுக்கும் வாழ்த்துக்கள். சூப்பராக என்ஜாய் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஃபார்மா 3 டிஜிட் கொடுத்துருந்தோம். இன்றைக்கி result 447. பிசி வந்து பார்த்தீங்கன்னா 47. நம்ம கொடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 49, ஒரு 40, ஒரு 45 கொடுத்துருந்தோம். ஆனால் 47 வந்து பிசி வந்துருச்சு. இன்றைக்கி வந்து மிஸ்ஸிங் தான் பிசி. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் hard work tamizha. Kerala lottery 28/9/2024 கார்னியா 673 ட்ராகன் guessings இப்போ நான் பார்த்துட்டு இருக்கிறோம். இப்போ தான் நம்ம சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணும்போது ஆளுங்கிற பட்டன் வரும். அந்த பட்டனை மறக்காமல் அமுத்திக்கோங்க. அப்போ தான் டெய்லி நான் போடக்கூடிய வீடியோ தேடாமலே மொபைலுக்கு வரும். இல்லைனா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் காட்டாது. இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள். பாதியில் ஸ்கிப் பண்ணிட்டு பார்த்தீங்க அப்படின்னா நான் கொடுக்குற வின்னிங் நம்பர்ஸ் அண்ட் டிப்ஸ் உங்களுக்கு புரியாமல் கூட போயிடலாம். முடிஞ்ச வரை இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க. This videos only guessings, no betting, just entertainment only friends.
இந்த வீடியோ வந்து கருத்து கணிப்பு வீடியோ மட்டும் பாருங்கள். கன்ஃபார்ம் நம்பரை தயவு செஞ்சு பார்க்க வேணாம். ஏன் அப்படின்னா அது பொழுதுபோக்காக கொடுக்கப்படும் ஒரு ஃப்ரீ guessings வீடியோ நண்பர்களே. வேறு எந்த ஒரு நோக்கத்துக்கும் இந்த வீடியோ எடுக்கப்படவில்லை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் லைக் பண்ணிக்கலாம், உங்க நண்பர் கூட ஷேர் பண்ணிக்கலாம். அது வந்து உங்களுடைய தனிப்பட்ட விருப்பம் மட்டுமே. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான பெண்டிங் நம்பர்ஸ் ஏ போர்டில் 1 வந்து 65 நாள், 6 வந்து 33 நாள், 8 வந்து 25 நாள். ஏ போர்டில் ஒரு 6ஆம் நம்பருக்கு வாய்ப்பு. பி போர்டில் 3 வந்து 22 நாள், 9 வந்து 20 நாள், 6 வந்து 17 நாள், 7 வந்து 16 நாள், 8 வந்து 20 நாள். பி போர்டில் ஒரு 9 அல்லது 7ஆம் நம்பருக்கு வாய்ப்பு. சி போர்டில் 2 வந்து 15 நாள், 3 வந்து 11 நாள். சி போர்டில் 2ஆம் நம்பருக்கு வாய்ப்பு. இதுதான் நம்மளோட பெண்டிங் டார்கெட். ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான ஏபிபிசி ஏசி நம்பர்ஸ் 94, 97, 92, 29, 49, 47, 42, 24, 79, 74, 72, 27, 44, 99 கொடுத்துருக்கோம். இதில் ஒரு ஏபியோ ஒரு பிசியோ ஒரு ஏசியோ வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இது கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது, எல்லாமே guessing தான். உங்களோட guessing என் guessing ஒரே மாதிரி மேட்ச் ஆச்சுன்னா மட்டும் லிமிட்டாக எடுத்து ட்ரை பண்ணுங்கள். மை டார்கெட்டை பொறுத்தவரை 97, 79, 92, 29, 42, 24, 47, 74 அப்படின்னு கொடுத்துக்கிறோம். இந்த டார்கெட்டில் நாங்கள் எடுத்துக்கூடிய எண்கள் உங்கள் கணக்கில் வருது அப்படிங்கிறத பாருங்கள். வந்துச்சுன்னா மட்டும் லிமிட்டாக மட்டும் எடுத்து ட்ரை பண்ணி வெற்றி பெற்றுக்கோங்க. இது guessing மட்டும்தான், கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது.
வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் hard work tamizha. So இன்றைக்கி பார்த்துட்டிங்க அப்படின்னா ஒரு முக்கியமான ஒரு விஷயம், யூடியூப்பில் பார்த்தீங்கன்னா மெம்பர்ஷிப் நம்ம ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறோம். ஸோ ரொம்ப நாளாக வந்து பார்த்தீங்கன்னா மெம்பர்ஷிப் பண்ண சொல்லி யூடியூப்லேருந்து வந்து நமக்கு மெயில் வந்துகிட்டே இருக்குது. ஸோ அதனால் வந்து யூடியூப்பில் மெம்பர்ஷிப் ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறோம். அது வந்து ஜாயின் பட்டன் சொல்லி சொல்லுவாங்க. ஓகேங்களா? நம்ம hard work tamizhaன்னு போட்டு அது பக்கத்துலேயே சப்ஸ்கிரைப்னு போட்டிருக்கோம் பார்த்தீங்களா? ஸோ அந்த சப்ஸ்கிரைப் பட்டனுக்கு பக்கத்தால் இந்த ஜாயின் பட்டன் அப்படிங்கிறது ஒன்று இருக்கும். இதுக்கு பேர் மெம்பர்ஷிப் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்த மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ண விருப்பம் இருக்க மட்டும் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். இது கட்டாயம் கண்டிப்பாக கிடையாது. இது யூடியூப்பில் கொடுக்குற ஒரு அப்டேட் மட்டும்தான். ஓகேங்களா? இது யூடியூபே வந்து பார்த்தீங்கன்னா எல்லா யூடியூபர்ஸ்க்கும் கொடுக்குற ஒரு அப்டேட் தான். ஸோ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து மெம்பர்ஷிப் பண்ண சொல்லி கேட்டிருக்காங்க. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விருப்பம் இருந்தால் நீங்கள் இதில் ஜாயின் பண்ணிக்கலாம். இந்த மெம்பர்ஷிப்பில் நீங்கள் இதை ஜாயின் அப்படிங்கிற பட்டனை அழுத்துனீங்க அப்படின்னா அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்தராக சில ரூல்ஸ் சொல்லுவாங்க. அந்த ரூல்ஸ் பிரகாரம் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? அது யூடியூபே கொடுக்குற ரூல்ஸ் தான், நம்ம செட் பண்ணுறதில்ல. ஸோ அதில் என்ன மாதிரி கேட்குறாங்களோ அந்த மாதிரி நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இது உங்களோட விருப்பம் மட்டுமே, இதில் கட்டாயம் கண்டிப்பாக கிடையாது. விருப்பம் இருக்கிறவங்க மட்டும் ஜாயின் பண்ணிக்கோங்க, அப்படின்னா விட்டுருங்க. இதில் ஜாயின் பண்ணால் என்னென்னலாம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது, ஓகே நண்பா, இதில் நம்ம ஜாயின் பண்ணால் நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னு பார்க்கும்பொழுது இதில் வந்து பிளான் 1, பிளான் 2, ரெண்டு பிளான் இருக்குது. ஓகேங்களா? இந்த ஒரு பிளான் வந்து என்ன கிடைக்கும் அப்படின்னா, நீங்கள் ரொம்ப நாளாக கேட்டிருக்கீங்களே, ட்ரிக்கி வீடியோ கேட்டிருக்கிறீங்க. ஸோ இந்த ட்ரிக்கி வீடியோ வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா நம்ம சேனலில் போடும்பொழுது உங்களுக்கே தெரியும். ஏற்கனவே நான் வந்து ஒரு சேனல் இல்லை ரெண்டு சேனல் உங்களுக்கு நான் இந்த மாதிரி போட்டிருந்தேன். அந்த ரெண்டு சேனலுமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டெர்மினேட் பண்ணிட்டாங்க யூடியூப்லேருந்து. ஸோ அதனால் நீங்கள் ரொம்ப நாள் இந்த ட்ரிக் வீடியோ கேட்டுகிட்டே இருக்கீங்க. அதனால் வந்து அதுக்கு உங்களுக்காக ஒரு பிளான் வந்து ஃபஸ்ட்டில் வந்து இது பண்ணியிருக்கு. அதாவது நம்ம ஜாயின் பட்டனில் பண்ணி கொடுத்துருக்குறேன். தினமும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிளானில் நீங்கள் ஃபஸ்ட்டு பிளானில் ஜாயின் பண்ணிங்கன்னா தினமும் வந்து ட்ரிக் வீடியோ வந்து கொடுக்கப்படும். ஓகேங்களா? இந்த ட்ரிக் வீடியோவில் டெய்லியுமே வந்து பார்த்தீங்கன்னா 2 ட்ரிக் வந்து உங்களுக்கு வந்து கொடுக்கப்படும். ஓகேங்களா? ட்ரிக் வீடியோ கேட்குற நண்பர்களுக்காக இந்த பிளான் ஃபஸ்ட்டு. ஓகேங்களா? இந்த பிளானில் வந்து உங்களுக்கு என்ன ஃபர்தராக அவங்க யூடியூப்பில் கேட்டிருக்காங்களோ அதை நீங்கள் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கலாம். அதாவது ஜாயின் பட்டனில் நீங்கள் அதை அழுத்துனீங்கன்னா உங்களுக்கு என்னென்ன உங்களுக்கு ஃபார்மாலிட்டி கிடைக்குதோ அதை வந்து நீங்கள் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கோங்க. அப்படி ஜாயின் பண்ணிங்கன்னா தினமும் ட்ரிக் வீடியோ கிடைக்கும். அந்த ட்ரிக் வீடியோவில் தினமும் 2 2 ட்ரிக் கொடுக்கப்படும். ஓகேங்களா? இது வந்து பிளான் 1.
இந்த பிளான் 2ல் பார்த்துட்டிங்க அப்படின்னா இதில் கோல்டு பிளான் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பிளான், ஓகேங்களா? கோல்டு அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பிளான் இருக்குது. இந்த பிளானில் ஜாயின் பண்ணிங்க அப்படின்னா தினமும் ட்ரிக்கி வீடியோவும் கொடுக்கப்படும். அது கூட all board, ABBC, 3 digit, 4 digit இதெல்லாம் சேர்த்து கொடுக்கப்படும். ஓகேங்களா? இந்த பிளான் 1ல் பார்த்தீங்கன்னா ட்ரிக்கி வீடியோ மட்டும்தான் கிடைக்கும். அதாவது 2 ட்ரிக்கு மட்டும்தான் கிடைக்கும். இதில் நீங்கள் ஜாயின் பண்ணீங்க அப்படின்னா பிளான் 2ல் ஜாயின் பண்ணிங்கன்னா இந்த கோல்டு அப்படிங்கிறத ஜாயின் பண்ணிங்கன்னா ட்ரிக்கி வீடியோவும் கிடைக்கும். அது கூட சேர்ந்து all board, ABBC, 3 digit, 4 digit எல்லாமே கிடைக்கும். சம்டைம் வந்து சிங்கிள் நம்பரும் கிடைக்கும். ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி மெத்தட் நம்ம கொடுத்துருக்குறோம். இந்த பிளான் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. இது எல்லாத்துக்கும் தான். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஜாயின் பண்ணுற விருப்பம் இருக்கீங்க மட்டும் அதில் ஜாயின் பட்டனை அழுத்தி நீங்கள் அதில் என்ன ஃபர்தராக கேட்டிருக்காங்களோ அதை கொடுத்து நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். இது உங்களோட தனிப்பட்ட விருப்பம் மட்டுமே, எந்த ஒரு கட்டாயமும் கிடையாது. உங்களுக்கு விருப்பம் இருந்தால் மட்டும் இதை பண்ணிக்கலாம். விருப்பம் இல்லாதீங்க இதை ஸ்கிப் பண்ணிடலாம். இதை பார்க்க வேண்டியது அவசியம் கிடையாது. நீங்கள் வந்து நார்மலாக வீடியோ பார்க்குறீங்க மட்டும் வீடியோ பார்த்துக்கோங்க. இதில் விருப்பம் இருக்கிறவங்க மட்டும் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? இந்த ட்ரிக் வீடியோ கேட்டுட்டே இருக்கீங்க இல்லையா, அவங்களுக்காகவே இந்த பிளான் வந்து மெயினாக நான் பண்ணி கொடுத்துருக்கிறேன். இந்த ட்ரிக் வீடியோ வேணுங்கிற நபர்கள் இதில் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கலாம். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டெய்லியுமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிளானில் ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு மட்டும் தனியாக மெம்பர்ஷிப்புக்கு மட்டும் இதில் ஜாயின் பண்ணுறவங்களுக்கு மட்டும் தனியாக அந்த ட்ரிக் வீடியோ வரும், மற்றவங்களுக்கு வராது. இது யூடியூப்லேயே கொடுக்குற அப்டேட்டு, நான் கொடுக்கல. இந்த இதில் பிளானில் ஜாயின் பண்ணவங்களுக்கு இந்த ஆப்ஷன் உங்களுக்கு கிடைக்கும். ஓகே நண்பர்களே, விருப்பம் இருக்கீங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஃபார்முலா ஆல் போர்டை பார்த்தலாம். இன்றைக்கான ஃபார்முலா ஆல் போர்ட்லேயும் 9 4 தான். ஓகேங்களா? இந்த 9 4 டெய்லியுமே வச்சுக்கோங்க. ஓகேங்களா? 9 4 9 4 நீங்கள் டெய்லியுமே வந்து கண்ணை மூடிட்டு வச்சிடலாம். அப்படி வச்சிட்டிங்க அப்படின்னா ஏதாவது ஒரு நம்பர் கண்டிப்பாக அடிச்சிருவாங்க. நாளைக்கு 99 மறுபடியும் 44 ஏதோ ஒன்று அடிப்பாங்க, இல்லை ஏதோ ஒரு நம்பராவது அடிப்பாங்க. அதனால் 9 4 எடுத்து வச்சுக்கோங்க. இது என்றைக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த நம்பர் கை விட்றாங்களோ அது வரையும் நம்ம வச்சுட்டே இருக்கலாம். ஓகேங்களா? இது கணக்கு பிரகாரம்லாம் எடுக்கல, அவங்க ஆடுறதே இப்படி தான் ஆடுறாங்க. ஓகேங்களா? 9 4 தான் வச்சுட்டே இருக்கிறாங்க. அவங்களும் கணக்கு பிரகாரம்லாம் வைக்கல. 9 4 திருப்பி திருப்பி ரிப்பீட் வச்சுட்டு இருக்கிறாங்க. நீங்களும் அதை வச்சுக்கோங்க. உங்கள் கணக்கில் வருதாங்கிறத பாருங்கள். இப்போ நான் சொன்ன மாதிரி வந்துச்சுன்னா ட்ரை பண்ணுங்கள், இல்லைனா வேறு நம்பர் வச்சுக்கோங்க. எனக்கு இப்படி தான் வருது. இந்த 9 நம்பரையும் நாளையும் விடுற வரை இதே நம்பர் தான் நான் கொடுக்க போகிறேன். ஆல் போர்டை பொறுத்த வரையும் 9 4 தான். ஓகேங்களா? ஸோ இந்த 2 நம்பர்லேருந்து ஒரு நம்பராவது உள்ளே வரணும் அப்படிங்கிறது என்னோட தனிப்பட்ட கருத்து மட்டும்தான். இதே மாதிரியே உங்களுக்கும் கணிப்பு வந்துச்சுன்னா எடுத்து பாருங்கள். அப்படி இல்லைன்னா வேறு நம்பர் வந்துச்சுன்னா வச்சு ட்ரை பண்ணுங்கள். எனக்கு இதே மாதிரி தான் ஒரு வெற்றி வந்துட்டு இருக்குது. தொடர்ந்து அப்படி தான் ஒரு 5-6 நாளாக தொடர்ந்து வெற்றி வந்துட்டு இருக்குது. நாளைக்கு வரும் நம்புறேன். உங்கள் கணக்கில் வருதாங்கிறத ட்ரை பண்ணி வெற்றி பெற்றுக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பிசி பெஸ்ட் போர்டில் பிஎன்சியில் இன்றைக்கி நம்ம என்ன நம்பர் வந்து பார்த்தோம்னா 7ஆம் நம்பர் 2ஆம் நம்பர் நம்ம கொடுத்துருக்குறோம். இது வந்து பார்த்தீங்கன்னா நேற்று வந்து ரிசல்ட்டு 447. நம்ம இந்த 4ஆம் நம்பர் நம்ம அப்படியே நம்ம கொடுத்துட்டோம், ஆல் போர்டில் கொடுத்தாச்சு. அடுத்து இந்த 7ஆம் நம்பர் தான் இருக்குது. ஓகேங்களா? அப்போ இந்த 7 இல்லைன்னா அதுக்கு பவர் 2ஆம் நம்பர் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் இந்த 7 2 நம்ம சி போர்ட்லேயும் பிசி போர்ட்லேயும் கொடுக்குறோம். ஓகேங்களா? உங்கள் கணக்கில் எப்படி வருதுன்னு பாருங்கள். உங்களுக்கு ஏ போர்டில் மேட்ச் ஆச்சுன்னு நீங்கள் தாராளமாக ட்ரை பண்ணுங்கள். நான் தில்லுக்கு திட்டு பிசிலே கொடுக்குறேன். போர்டு மரம் வெற்றி கிடைக்கும் அப்படின்னு நம்பிக்கையில் பிசியில் 7ஆம் நம்பரையும் 2ஆம் நம்பரையும் கொடுக்குறேன். இது வந்து ஒரு guessing மட்டும்தான், கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது. உங்கள் கணக்கில் வந்துச்சுன்னா மட்டும் ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஃபார்முலா 3 டிஜிட்டை பொறுத்தவரை 294, 249, 279, 297, 247, 274, 792, 742, 972, 729, 724, 927, 244 299ன்னு கொடுத்துருக்கிறேன். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா 247 இன்றைக்கி அடித்த ரிசல்ட்டே கொடுத்துருக்கிறேன். வராதுன்னு நினைக்காதீங்க, அப்படியே தான் அடிப்பாங்க. ஓகேங்களா? ஏன்னா ரிசல்ட்டை பொறுத்தவரையும் நம்பரை பொறுத்தவரையும் அடிச்சதே தான் திரும்ப திரும்ப அடிக்கிறாங்க. அதனால் அடித்த நம்பரே வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள், உங்கள் கணக்கில் வந்துச்சு. Okay friends, hard work no five friends. நான் ஹார்ட் ஒர்க்கு ஃபுல்லாக போட்டுருக்கேன், நீங்களும் போடுங்க, சூப்பராக வின் பண்ணலாம். நமக்கு சப்போர்ட் பண்ணிட்டு அனைத்து நண்பர்களுக்கும் நன்றி நன்றி நன்றி. சூப்பராக சப்போர்ட் பண்ணிட்டு உங்கள் சப்போர்ட்டுக்கு என்றென்றுமே நன்றி நண்பர்களே. ஓகே நண்பர்களே, நாளை அனைவரும் வெற்றி பெற வாழ்த்துக்கள் நண்பர்களே. All the best, thank you.